ஓம் சக்தி. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. நான் வந்து ஸ்கூல் பீரியட்லயே அம்மா கிட்ட வந்துட்டேன். நம்ம கருவறைக்குள்ள அப்பவே போறோம், இப்பவும் போயிட்டு இருக்கோம். மத்த கோயிலுங்கள்ல கருவறைக்குள்ள போக கூடாது அப்படின்றதே எனக்கு தெரியவே தெரியாது. அந்த அளவு வந்து நம்ம சின்ன வயசுலயே அம்மா கிட்ட வந்துட்டதுனால எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஒரு 15-20 வருஷத்துக்கு அப்புறமா தான் அந்த விஷயத்தை கேள்விப்படுறேன், மத்த கோயில்ல எல்லாம் கருவறைக்குள்ள போக கூடாது அப்படின்னு சொன்னது எனக்கு நம்பவே முடியல. அந்த அளவு அம்மான்னு அம்மா கிட்ட மட்டும் இருந்திருக்கேன், வேற எந்த கோயில் போனதில்லை, ஜோசியம் ஜாதகம் எல்லாம் பார்த்தது இல்ல. ஏதோ ஒரு சூழ்நிலையில என்னுடைய பையனுடைய ஜாதக அமைப்புல வந்துட்டு 23 வயசுலயே லவ் மேரேஜ் ஆயிடும், என் பையன் அப்படி எல்லாம் கிடையாது, நீங்க வந்துட்டு அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லுவீங்க, கொஞ்ச நாள் பொறுத்து என்னைக்காவது என்ன பார்க்கும் போது நீங்க சொன்ன மாதிரியே நடந்துச்சு அப்படின்னு சொல்லுவீங்க அப்படின்னு எங்களுக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க. அந்த மாதிரி எதுவுமே நடக்காம அம்மா மாத்தி கொடுத்துட்டாங்க அதை ரொம்ப சிறப்பா. அது மாதிரி இன்னொரு விஷயம், 2024 பையனுடைய அமைப்பு படி எனக்கு வந்து இறுதி சடங்கு செய்யணும்னு இருக்கு, இதுதான் ஸ்ட்ராங்கா இருக்கு, கண்டிப்பா இது நடக்கும் அப்படின்னு எங்க ரிலேஷன் ஒருத்தர் பையனுடைய இதை பார்த்துட்டு சொன்னாரு. அதுவுமே அம்மா மாத்தி கொடுத்துட்டாங்க. நம்ம ஆனா அந்தந்த காலகட்டத்துல நம்ம என்ன கேட்போம், பையன் வந்து 23 வயசுல டிகிரி முடிச்சுட்டு நம்ம அம்மா கிட்ட ஒரு நல்ல ஒரு ஜாப் கேட்டுட்டு இருக்கோம். ஆனா இப்படி ஒரு விஷயம் நடக்கும் போது நம்மளுக்கு தெரியாது. ஆனா அம்மா பாருங்க, உனக்கு என்ன வேணும், எந்த நேரத்துல எதை கொடுக்கணும் உங்களுக்கு தெரியாது, எனக்கு தான் தெரியும், அந்த நேரத்துல அதை கொடுப்பேன்னு அம்மா சொல்றாங்கல்ல. அதே மாதிரியே இந்த ரெண்டு விஷயமே நடக்காம அம்மா பண்ணி கொடுத்தாங்க. நம்ம அம்மா கிட்ட இருக்கிறதுனால நம்ம தைரியமா இருக்கலாம். நம்ம எதுவுமே எது வேணும் எப்ப வேணும்னு கேட்கவே வேணாம். எப்ப நமக்கு என்ன செய்யணுமோ அம்மா வந்து குழந்தைக்கு பால் ஊட்டுற மாதிரி நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் வெட்டிங் ஆனிவர்சரிக்கு அம்மா கிட்ட வந்துட்டு பாத பூஜைக்கு போறேன். அப்ப ரூம்குள்ள பாத பூஜைன்னு தான், ரூம்குள்ள கீழே பாரு அப்படின்னு அம்மா சொன்னாங்க. நான் கீழே பார்த்துட்டு ஒண்ணும் இல்லம்மா கீழே அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவோட பாதத்தை புடிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப பாரு, நாங்க திருப்பியும் பார்த்துட்டு ஒண்ணும் இல்லைங்கம்மா அப்படின்னு, இப்ப பாரு அப்படின்னாங்க. பார்த்தா குங்குமம் வந்து தரையில இருந்து பொங்கி மேல அப்படியே பால் பொங்குற மாதிரி அப்படியே மேல அப்படியே பூரிச்சு பூரிச்சு வருது. எனக்கு அதை வந்து உணரவே முடியல. அது சித்தாடல்ல வந்துட்டு இருக்கு அந்த குங்குமம்ன்றது. அம்மா மட்டும் தான் பெருசா தெரியுது எனக்கு. நான் சொல்றேன், அம்மா அது ஒண்ணும் இல்ல குங்குமம்மா அப்படின்னு, உனக்கு தான் கொடுத்தேன் எடுத்து வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் போன ஊர்ல வந்துட்டு 2-3 தடவை தான் மன்றத்துக்கு போயிருப்பேன். அதுக்கப்புறம் நேரடியா கோயிலுக்கு தொண்டுக்கு வர்றது, அம்மாக்கு பாத பூஜை பண்றது, அப்படியா ரொம்ப வருஷம் போய்கிட்டே இருந்தது. பாத பூஜையில அம்மா நல்லாவே பேசுவாங்க, சிரிப்பாங்க, சைகளை பண்ணுவாங்க. சில டைம் பேசலன்னா கூட இன்முகம் காட்டுவாங்க. இப்படியா போய்கிட்டு இருக்கும் போது திடீர்னு ஒரு நாள்னா ஒரு 15 வருஷத்துக்கு அப்புறம் திடீர்னு ஒரு பாத பூஜையில ஒரு 20 வருஷத்துக்கு அப்புறம் நான் சொன்னதெல்லாம் நீ செய்யல வெளியில போ அப்படின்றாங்க. செம ஷாக்கிங். என்ன நல்லா தானே இருந்தது, திடீர்னு 3 முறை சொன்னாங்க நான் சொன்னதெல்லாம் நீ செய்யல வெளியில போ அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அணுக்கு தொண்டர் ஒருத்தர்கிட்ட இதை சொல்லி நான் ஃபீல் பண்ணும்போது என்னெல்லாம் நீ செய்யல யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லும் போது அப்பதான் ஸ்ட்ரைக் ஆகுது, அம்மா மன்றம் வைக்க சொன்னாங்க, நம்ம மன்றம் வைக்கலன்றது. நான் இந்த மாதிரி நான் செய்யலன்னு சொன்னப்ப இப்ப நான் வேற ஊர்ல இருக்கேன், அம்மா கிட்ட போய் முதல்ல மன்னிப்பு கேளு, நான் வேற ஊர்ல இருக்கேன்றதையும் சொல்லு அப்படின்னா. எனக்கு ஓகே ப்ராப்ளம் சால்வ்டு, அம்மா கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட போயிட்டு, அம்மா நான் மறந்துட்டேன், மன்னிச்சிடுங்கம்மா, இப்ப நான் வேற ஊர்ல இருக்கம்மா அப்படின்னு சொல்றேன். அது உடனே அம்மா மன்னிப்பு கொடுத்துருவாங்க அப்படின்னு அது ப்ராப்ளம் அதோட முடிஞ்சிரும் அப்படின்னு நான் நினைச்சேன். அம்மா சொல்றாங்க, எந்த ஊர்ல இருந்தா என்ன, இருக்க ஊர்ல வை அப்படின்றாங்க. நான் யோசிக்கிறேன், நான் இருக்கிறது ஒரு சின்ன கிராமம், அதுல 2 மன்றம் இருக்கு. அம்மா நான் இருக்க ஊர்ல 2 மன்றம் இருக்குமான்ற என்னவோ அம்மாக்கு தெரியாத மாதிரி. அம்மா அப்படி என்னை பார்த்துட்டு, சரி வீட்லயே வழிபாடு பண்ணு, ஆனா அக்கம் பக்கம் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு வீட்டுல வழிபாடு பண்ணு அப்படின்றாங்க. திருப்பி அதே பாயிண்ட் தான், மன்றம்ன்ற மாதிரியான இதுதான். நான் அப்படியே பாக்குறேன், ஆமா எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு வீட்டுல வழிபாடு பண்ணு. அம்மா நான் வேலைக்கு போறேமா அப்படின்னு சொல்லும் போது, நீ என்னைக்கு லீவோ அன்னைக்கு பண்ணு அப்படின்னாங்க. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ஹால்ல ஒரு டேபிள் போட்டு ஒரு செவ்வாடை போட்டு புதுசா படம் வாங்கிட்டு வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வீடு வீடா போய் கூப்பிடுவேன். ஒரு சிலர் வருவாங்க, வந்தா நம்ம இந்த ஆயுத பூஜை எப்ப சம் கிஃப்ட் எல்லாம் கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஏதோ எக்ஸ்பெக்ட் பண்ணி வருவாங்க போல இருக்கு. வந்துட்டு போயிடுவாங்க, நிக்க மாட்டாங்க, உட்கார மாட்டாங்க, நம்ம எதுவும் குடுக்கல, இவ ஏதோ படிச்சுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே போய்கிட்டு இருந்தது. அப்புறம் நானும் என் பையனை மட்டும் தொடர்ந்து இந்த வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். சின்னதா வழிபாடு முடிஞ்ச உடனே அன்னதானமும் பண்ணுவோம். வீட்டுல மட்டும் செய்யற மாதிரி ஒரு 2 கிலோ 3 கிலோ அந்த மாதிரி செஞ்சு போடுவோம். இப்படியே போய்கிட்டு இருக்கு. திருப்பியும் பாத பூஜை எல்லாம் பண்ணும்போது திருப்பி அம்மா திட்டுறாங்க, சொன்னதை செய்யல சொன்னதை செய்யலன்னு சொல்லிட்டு ரொம்ப கடுகடுன்னு திட்டுறாங்க. அப்ப எனக்கு டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகுது, மன்றங்கள்னா துணை ஆலயங்கள் அப்படின்னு அம்மா சொல்லியிருக்காங்களே, அப்ப நம்ம பதிவு எண் வாங்கணும், ப்ராப்பரா நம்ம பண்ணணும், மத்தவங்க எல்லாம் வர வைக்க வேண்டியது அம்மாவுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு எங்க மாவட்டத்துல பதிவு எண்ணுக்கு ட்ரை பண்ணும்போது அது எனக்கு கிடைக்கல. அம்மா கிட்ட போயிட்டு பதிவு எண் நீங்க தான் அம்மா கொடுக்கணும் அப்படின்னு அம்மா சிரிச்ச முகமா சரி நான் கொடுக்குறேன் அப்படின்னு சைகையில சொன்னாங்க. திருப்பியும் நாங்க 2 பேர் மட்டுமே 1,00,000 ரூபாய் கிட்ட செலவு பண்ணி வீட்டுல ஷெட்டு மாதிரி எல்லாம் போட்டு மன்றம் மாதிரி எல்லாம் கொஞ்சம் கட்டி நாங்க நானும் என் பையனை மட்டும் வழிபாடு பண்ணிட்டு அன்னதானம் பண்ணிக்கிட்டே இருக்கோம். திருப்பியும் பாத பூஜையில திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க, சொன்னதை செய்யல சொன்னதை செய்யலன்னு. என்னடா பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது நம்ம பின்னாடி யாராவது பாத பூஜையில நமக்கு தெரிஞ்சவங்க வராங்கன்னு வைங்க, தெரிஞ்சவங்க வந்தா மட்டும் அம்மா நம்மள திட்டுவாங்க, சம்மந்தம் இல்லாத ஏதாவது திட்டுவாங்க. அது என்னன்னு கூட எனக்கு புரியாது, என்ன சொன்னாங்க இவங்க, என்ன எதுக்கு திட்டுறாங்கன்னே புரியாது. அதே மாதிரி அவமானப்படுத்துற மாதிரி ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க. நமக்கு தெரிஞ்சவங்க பின்னாடி லைன்ல நிக்கிறாங்கன்னா மட்டும் அவங்கள பார்த்த பிறகு அப்படி சொல்லுவாங்க. வெளியில வந்து ஒரு ஒரு பாதம் பூஜை முடிச்சிட்டோம், வெளியில வந்து எனக்கு அழுவுறதே வேலையா இருக்கும். இது தொடர் கதையா ஒரு 3-4 வருஷம் கூட இது தொடர்ந்து. அப்போ அந்த பின்னாடி கேட்டாங்க பாருங்க, நம்மளை பத்தி தெரிஞ்சவங்க, அவங்க வெளியில வந்து அம்மாவே பிரேமலதாவை இப்படி சொன்னாங்க, அம்மாவே பிரேமலதாவை இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. உன்ன அப்படி சொன்னாங்களா, உன்ன அப்படி சொன்னாங்களா நம்ம கேட்கும் போது நிறைய அழுக அதிகமாகும். நிறைய அழுத அதை கேட்டு கேட்டு நம்மள வந்து அம்மா ஏன் இப்படி சொன்னாங்க எல்லாரும் முன்னாடியும், அம்மா சொன்னதுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமுமே இருக்காது. ஒரு கெட்ட பேர் மாதிரி வந்து நிறைய பேர் என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ணி, அது இப்பதான் எனக்கு புரிஞ்சுது, அந்த மன்றம் வைக்க முடியாம இருக்க அந்த என்னுடைய ஊழ்வினைய அடுத்தவங்களுக்கு பேச வச்சு அவமானப்பட வச்சு என்னோட வினைய உடைக்கிறாங்க அப்படின்றது. ஏன்னா அதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தான் மன்றம் வைக்க முடிஞ்சது. இப்படி போய்கிட்டு இருக்கும் போது அந்த மன்றமாவே அம்மா கன்சிடர் பண்ணல. திருவள்ளூர் மாவட்டத்துல எங்க வீட்டுல இருக்க மன்றத்தை எனக்கு தெரிஞ்ச சக்தி ஒருத்தவங்க, அம்மா மன்றம் வைன்னு சொன்னப்ப நீ கோயம்பேட்டுல தானே இருந்த, கோயம்பேட்டுல இப்ப மன்றம் இருக்கான்னு விசாரி அப்படின்னும் போது இல்லைன்னப்ப குடுகுடுன்னு ஓடு பாத பூஜைக்கு, அம்மா கோயம்பேட்டுல மன்றம் இருக்கா, முதல்ல போய் அதை பண்ணு அப்படின்னாங்க. அதுக்கு நடுவுலதான் இந்த இன்சல்ட் பண்றது, என்ன திட்டினது, நம்மளை பத்தி தெரிஞ்சவங்க வெளியில வந்து அதெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணது, பரப்புனது எல்லாம் அது ஒரு பக்கம் நடந்தது, இது ஒரு பக்கம் நடந்தது. இப்படி 3 வருஷ காலம் என்ன எவ்வளவு திட்ட முடியுமோ திட்டி, எவ்வளவு பேர் என்ன அதை பத்தி எல்லாம் வெளியில பேச முடியுமோ பேசி, ஒரு கட்டத்துக்கு அப்புறம் கோயம்பேட்டுல ஈஸியா இடம் கிடைச்சி ஒரு போன் கால்ல நம்ம மாவட்டம் நல்லபடியா எனக்கு பதிவு எண் கொடுத்து நல்லபடியா மன்றம் ஆரம்பிக்க வச்சுது. அப்பதான் புரிஞ்சுது எனக்கு, இதெல்லாம் பண்ணது அம்மா என்ன பண்ணாலும் நம்மளுடைய நன்மைக்கு தான், அம்மா திட்டாலும் நம்மளுடைய நன்மைக்கு தான், அம்மா நம்மள அழ வச்சாலும் அது நம்மளுடைய நன்மைக்கு தான். ஏதோ நம்ம மன்றம் வைக்கணும்னு இருக்கிற அந்த இதுவை வந்து வைக்க விடாம நம்மளுடைய வினை தடுக்குது, அதை உடைக்கிறாங்க அம்மா. அப்பதான் நான் உணர்றேன், அம்மா என்ன பண்ணாலும் நம்மளுடைய நன்மைக்கு தான், அம்மாவை வந்து நம்ம ஆராயவே கூடாது, யோசிக்கவே கூடாது, ஏன் அப்படி அம்மா சொன்னாங்க அப்படின்றது. அம்மா என்ன பண்ணாலும் அதை ஆத்மார்த்தமா ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 12,000 ரூபாய் மன்ற வாடகை, எந்த ஊர்ல எந்த மன்றம் இவ்வளவு வாடகை கொடுக்குதுன்னு எனக்கு தெரியல. அது அம்மா எப்படியோ கொடுத்துட்டு இருக்காங்க. மன்றத்துல இத்தனைக்கும் மெம்பர்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. இப்ப வந்து மாசம் மாசம் கருவறை பணி பண்ணுங்கன்னு அம்மா சொன்னாங்க. அப்ப கருவறை பணி எல்லாம் போகும்போது கடைசி பாத பூஜை, பர்சனல் பாத பூஜை முடியும் போது அதுக்கு பின்னாடி நான் தட்டு வச்சுட்டு நிக்கிறேன். அவங்கள அம்மா பாக்கல, எட்டி எட்டி எங்களை பார்த்து சிரிச்சு ரொம்ப சந்தோஷமா, வாங்க கோயம்பேடு மன்றம் நல்லா பண்றீங்க, அன்னதானம் எல்லாம் பண்றீங்க, சிறப்பா பண்றீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான் அம்மா கிட்ட சொல்றேன், அம்மா அருவுருவமான பிறகு இது மாசம் மாசம் பண்றது, அம்மா மாசம் மாசம் பண்ணா கூட நான் வெறுங்கையோட வரமாட்டேன், எப்படியெல்லாம் பண்ணணும் அப்படியெல்லாம் நான் தொடர்ந்து பண்ணணும் அப்படின்னு அம்மா கிட்ட சொன்னேன் நான். அதே மாதிரி இப்ப அம்மா மார்ச் சொன்னாங்க, மார்ச்சோட மார்ச் 13, ஏப்ரல் 14, மே 15, 15 கருவறை பணியும் இப்ப சொன்ன மாதிரியே நாங்க செஞ்சிருக்கோங்க கோயில்ல. நான் மன்றம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 2 இயர்ஸ் பெட் பேஷண்டா இருந்தேன். எனக்கு பிகினிங்ல இருந்தே வந்துட்டு யூட்ரஸ்ல கட்டி இருந்தது, ஸ்டமக் பெயின் இருக்கும் பீரியட்ஸ் டைம்ல. அது அப்படியே நாளாக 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 அதிகமாகி இந்த ஒரு 9th படிக்கும் போதே அம்மா வந்து அருள்வாக்குல எனக்கு வந்து கொடி வேர்க்கடலையும் நாட்டு சர்க்கரையும் தேங்காய் பூவும் சாப்பிடுன்னு சொன்னாங்க. அதுக்கு அப்புறமா தான் எங்களுக்கு வயிற்றுல கர்ப்பப்பையில கட்டி இருக்கிறதே தெரியும். அம்மா நமக்கு தெரியறதுக்கு முன்னாடி அம்மா நம்மளுக்கு மருந்து சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு தெய்வம், இந்த மாதிரி ஒரு குரு, இந்த மாதிரி ஒரு கருணை எங்க கிடைக்கும் நம்மளுக்கு சொல்லுங்க. இப்ப பார்த்தா நம்மளுக்கு கர்ப்பப்பை கட்டிக்கு கொடி வேர்க்கடலை, நாட்டு சக்கரை, தேங்காய் பூ அம்மா எனக்கு சொன்னது. நான் 9th standard படிக்கும் போது. அது சில பல காரணங்களால என்னால அந்த கொடி வேர்க்கடலை எல்லாம் தொடர்ந்து சாப்பிட முடியல, கட்டி எல்லாம் அதிகமாயிருச்சு. ஒரு 45 வயசுல எனக்கு கர்ப்பப்பை எடுக்கிற மாதிரி சூழ்நிலை வந்து அம்மாட்ட கேட்டப்ப எடுக்க வேண்டாம்னு சொன்னாங்க. தாங்க முடியாம தொண்டுகள்லாம் வர முடியாம சக்திங்களுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு ரொம்ப முடியல அம்மாக்கு இப்ப பாத பூஜை பண்ணி நான் ரொம்ப பெயினா இருக்கேன், என்னால கார்ல கூட வர முடியாது, கேளுங்க அப்படின்னு சொன்னப்ப அந்த இடத்துல நான் தப்பு பண்ணிட்டேன். எதுவா இருந்தாலும் நம்ம தான் நேரடியா கேட்டிருக்கணும். எனக்கு ரிப்ளை வந்து அம்மா உன்னை ஆப்ரேஷன் பண்ணிக்க சொல்லிட்டாங்கன்னு வந்துச்சு. நான் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன். ஆப்ரேஷன் பண்ண பிறகு எனக்கு காம்ப்ளிகேஷன் ஆயிடுச்சு. அப்போ எனக்கு ஆர்கன் எல்லாம் உள்ள டிஸ்லோகேட் ஆயிடுச்சு. அது வந்து என்னால ஃபீல் பண்ண முடியுது. நான் கொஞ்சம் மெடிக்கல் ஃபீல்ட்ல தான் இருக்கேன், நான் லேப் டெக்னாலஜிஸ்ட். பயங்கர பெயின், வீடு ஃபுல்லா அப்படியே அலற மாதிரி கத்துவேன், உருளுவேன். அம்மா கிட்ட பாத பூஜைக்கு கார் வச்சுட்டு எல்லாம் போயிட்டு நிறைய கேட்கும் போது அப்ப அம்மா ஃபர்ஸ்ட் சொன்னது காரம் சாப்பிடாத, மோர் சாதம் தயிர் சாதம் மட்டும் சாப்பிட்டு வான்னாங்க. அடுத்து இன்னொரு பாத பூஜையில என்ன சொன்னாங்கன்னா, சுக்கு மிளகு திப்பிலி நாட்டு சக்கரை போட்டு குடிச்சிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தது அம்மா குலதெய்வத்தை கும்பிடுன்னு சொன்னதுனால, அதாவது என்னுடைய குலதெய்வம்ன்றதுனால நீங்க உடம்ப நல்லாக்குங்கன்னு சொல்லல, அம்மா கிட்ட போய் என் உடம்ப நல்லாக்க சொல்லுங்க அப்படின்னு நான் அந்த முருகர் கிட்ட சொல்றேன். நானு அன்னைக்கு நைட்டே கனவுல வந்துட்டு முருகர் போய் அம்மா குரம்மா கைய பிடிச்சி இழுக்கிறாரு, என் உடம்ப நல்லாக்க சொல்லி கூப்பிடுறாரு. அதாவது இப்ப கை பிடிச்சு இப்படி கை இழுக்கிற போட்டின்னு ஒண்ணு நடக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி முருகர் பிடிச்சி இழுக்கிறாரு, அம்மா வரமாட்டேன்னு பின்னால இழுக்கிறாங்க, முருகர் விழுந்துடுறாரு. ஒரு 2 செகண்ட் 5 செகண்டுக்கு அப்புறம் அம்மா சிரிச்சுக்கிட்டே தானா நல்ல ஒரு புன்முறுவலோட இப்ப குணப்படுத்துறவன அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அதாவது ஊழ்வினை கழியும் காலம் வரை பொறுத்திருந்து அது வரைக்கும் ஒண்ணும் ஆகாம அந்த 2 இயர்ஸும் பாத்தீங்கன்னா பெட் பேஷண்டா இருக்கும்போது அம்மா ஒரு ஒரு வினாடியும் என் கூடவே இருந்தாங்க. அதை நான் நல்லா உணர்ந்தேன் நானு. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா முழிச்சுக்கிட்டு இருக்கும் போதே ஒரு நாள் வந்துட்டு நல்லெண்ணெய் குடு அப்படின்னு அம்மா கனவுல இல்ல முழிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், ஆன்மாவால உணரப்படுறேன். பையன் அப்போ மருவத்தூர்ல தான் பிஇ படிக்கிறான். அவனுக்கு போன் பண்ணி நம்ம மருவத்தூர் கருவறைக்கு நல்லெண்ணெய் கொடுப்பா அப்படின்னு சொல்றேன். மறுநாள் பாத பூஜையில பையன் கிட்ட அம்மா சொல்லியிருக்காங்க, 3 டின்னு நல்லெண்ணெய் உடனடியா கொடுங்க இப்ப அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு நடுவுல வந்து என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க, நம்ம அம்மா டிவோட்டி, அம்மா வீட்டுக்கு போனப்ப அவங்க கிட்ட அம்மா வந்து எனக்கு நிறைய மருந்து எல்லாம் சொல்லி, அந்த மருந்தெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திருபலாவை தண்ணியில கொதிக்க வச்சு குடிக்க சொல்லு, அது கொதிக்க எல்லாம் வைக்காதது, தேன்ல குழைச்சி நாக்கடியில வச்சுக்க சொல்லு, காய் சாப்பிட சொல்லு, வில்வக்காய் கொய்யா பழம் சாப்பிடணும்னு சொன்னாங்க. அதெல்லாம் சாப்பிட்ட பிறகு எனக்கு கொஞ்சம் நல்லா பசிக்குது, கொஞ்சம் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகுது. நம்ம தான் அம்மா கிட்ட தொண்டு செஞ்சு பழக்கமாச்சே, நம்மளால வீட்டுல இருக்க முடியுமா? உடனே தொண்டுக்கு ஓடிட்டேன். அம்மா விசிட் வராங்க. அம்மா நேரா என்கிட்ட வந்தாங்க. என்கிட்ட வந்துட்டு என்ன சொல்றாங்க, உன்னை எனக்கு தெரியும், நீ கோயம்பேடு காய்கறி அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ள போயிட்டாங்க. அப்ப அம்மா என்கிட்ட திருப்பி வெளியில வந்து திருப்பி நேரா என்கிட்ட தான் வந்தாங்க. என்கிட்ட வந்து கேக்குறாங்க, சாப்பிட முடியல, சாப்பாடு பத்தலன்னு சொன்னியே, இப்ப போதுமா சாப்பாடு அப்படின்னாங்க. எனக்கு ஷாக், அப்படியே இப்படி பாக்குறேன். உடனே அம்மா தன்னுடைய கையை இப்படி காமிச்சு, இந்த கையை இப்படி பொத்தி எல்லா ரெக்கார்டும் என் கையில இருக்கு, அம்மாவோட உள்ளங்கையை இப்படி என்கிட்ட காட்டினாங்க. கருணையான தெய்வம் அம்மா கிட்ட இருக்கிறதுனால நமக்கு என்ன நாளைக்கு வரப்போதோ அதை இன்னைக்கே அம்மா நம்மளுக்கு சரி பண்ணிருப்பாங்க. இப்படி ஒரு தெய்வம், அருட்பெரும் தெய்வம், கருணையான தெய்வம், குரு தெய்வம். கனவுல அம்மா வந்துட்டு கலசத்துக்கு சக்தி இருக்கு மகளே, கலசத்துக்கு உயிரோட்டம் இருக்குது மகளே, வீட்டு கதவை எப்போதும் சாத்தியே வை மகளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புன்முறுவலோட என்ன பார்த்தாங்க.
அப்படியே உங்களோட அனுபவங்களால எங்களெல்லாம் நெகிழ்ந்து போக வச்சுட்டீங்க. அம்மாவுடைய நினைவுகள்ல வந்து நிறைஞ்சு வழியிறோம். மகளே மகளேன்னு அம்மா உங்களை மகளேன்னு சொல்ல மாட்டீங்களாமா, எங்களை கூப்பிட மாட்டீங்களாமா, நீங்க எங்க எழுதுறதுக்கு எத்தனை மகளே போட்டுட்டாங்க.
கசின் என்னுடைய ஓரவத்தி வந்து டெத் ஆயிட்டாங்க ஒரு முறை.
ஓஹோ.
பொங்கலுக்கு அப்புறம் தான் 16ஆம் நாள் காரியம் வந்து நீங்க பொங்கல் கும்பிடக்கூடாதுன்னு எங்க மாமியார் சொன்னாங்க. அதனால நமக்கு பொங்கல் கிடையாதுன்னு சொல்லிட்டு நாங்க நல்லா தூங்குறோம் ஜாலியா, எந்த ஒரு வேலையும் செய்யாம.
ஓஹோ.
அம்மா கனவுல வந்துட்டாங்க. வந்துட்டு புது சட்டை, புது வேஷ்டி, ஒரு செயின் வேற போட்டுக்கிட்டு காலர் இப்படி தூக்கி காமிச்சு அந்த பேக்கெட்ல அந்த ஷர்ட்டோட பிராண்டோட சிம்பிள் இருக்கும் பாருங்க, அந்த சிம்பிளை போக்கஸ் பண்ணி க்ளோஸ் அப்ல எனக்கு காட்டுறாங்க. உடனே என் பையனெல்லாம் எழுப்பி அம்மா வந்துட்டாங்க, பொங்கல் கும்பிடக்கூடாதுன்னு சொல்றதெல்லாம் நம்மளுக்கு இல்ல போல, எழுந்துரு எழுந்துரு சீக்கிரம் அது வாங்கிட்டு வா, இது வாங்கிட்டு வா, பூ வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு நாங்க அன்னைக்கு பொங்கல் கும்பிட்டுட்டு அடுத்து பாத பூஜைக்கு வரும்போது அம்மா பொங்கலுக்கு வேஷ்டி சட்டை கேட்டாங்க. நாளைக்கு பாத பூஜைக்கு போறோம், நீ வந்து வர வழியில ஆபீஸ்ல இருந்து வரும்போது அம்மாக்கு வேஷ்டி சட்டை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றேன். அதுதான் வாங்கிட்டு வருவேன்னு காட்டுறாங்களா இல்ல வாங்கிட்டு வான்னு காட்டுறாங்களா? ஆனா ஜனவரி 14 இது கனவுல காட்டுறாங்க. நாங்க பிப்ரவரி பிறந்துதான் பாத பூஜைக்கு போறோம். அப்ப அந்த உதவி வேஷ்டி சட்டைங்க தானா வருது கைக்கு.
ம், ம்.
தொண்டு 10 நாள் தொண்டு செஞ்சுட்டு தைப்பூசத்துக்கு தைப்பூசம் ஜோதி பார்த்துட்டு நைட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். காலையில அம்மா வர்றாங்க கனவுல. பையன் எப்படி இருக்கான்? கேட் எக்ஸாமுக்கு படிச்சிட்டு இருக்காம்மா. நான் ஒரு வேலை தரேன், நீ அங்க அனுப்புவியா? அம்மா நீங்க என்ன சொன்னாலும் சரி, எங்க அனுப்புனாலும் சரிங்கம்மா. என்னை பார்த்து இப்படி சிரிச்சுட்டு தன்னுடைய உள்ளங்கையை இப்படி திறந்து இந்த கை இந்த ஒரு விரலால தன்னுடைய கையில இப்படி எழுதிட்டு என்னை பார்த்து சிரிச்சுட்டு மூடிக்கிட்டாங்க. அம்மா வந்து நெத்தியில எனக்கு குங்குமம் வச்சு விட்டு மஞ்சள் வச்சு விட்டு இப்படி ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. பண்ண பிறகு மறுநாள் துள்ளி குதிச்சு என் ஆபீஸ் போயிடுவேன். இது ரெகுலரா ஒரு ஒரு தொண்டப்போ நடக்கும். ஒரு ஒரு விழா முடிச்சுட்டு போன பிறகு 10 நாள் 15 நாள் அப்படியே படுத்திருப்பேன். அம்மா வந்து ஆசீர்வாதம் பண்ணி நெத்தியில மஞ்சள் குங்குமம் வச்ச பிறகுதான் எழுந்துக்க முடியும். அதே மாதிரி அம்மா அருவுருவமான பிறகு எங்க அம்மா டெத் ஆனப்போ வந்து என்ன விரதம் இருக்க சொல்லி எங்க ரிலேஷன்ஸ் சொன்னாங்க. அம்மா அருவமானப்ப நம்ம அம்மாக்கு இப்படி சொன்னாங்களே, நம்ம அம்மாக்கு நம்ம விரதம் இருக்கணும்னு சொல்லிட்டு 48 நாள் என்னால விரதம் எல்லாம் இருக்கவே முடியாது. ஒரு நாள் சாப்பிடலன்னா ஒரு மணி நேரம் லேட்டா போனா லேட்டா சாப்பிட்டா கூட நான் பேன் ஆயிடுவேன். ஆனா 48 நாள் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம நல்லா பிரிஸ்கா இருந்தேன். 48 நாள் விரதம் இருந்தேன். எங்க சென்னையில ஒரு மன்றத்தார்கிட்ட அருவமான பிறகு அம்மா வந்துட்டு 48வது நாள் நீ வந்து 25 கிலோ சாம்பார் சாதம் அன்னதானம் போடு அப்படின்னு அம்மா சொன்னதா அவர் சொல்லிட்டு அவர் பண்ணாரு. உடனே எனக்கு வந்ததே கோவம் அம்மா கிட்ட, அம்மா நான் 48 நாள் கஷ்டப்பட்டு விரதம் இருக்கேன், ஆனா கஷ்டம் தெரியல, அது ரெண்டாவது விஷயம். என்கிட்ட வந்து ஏன் இது செய்ய அது செய்யன்னு சொல்லல, அவங்க கிட்ட சொன்னீங்க சரி, என்கிட்ட மட்டும் ஏன் சொல்லல, என்கிட்ட மட்டும் ஏன் சொல்லல. ஒரு 2-3 நாள் அம்மா கிட்ட ஒரே அண்டம், அவ்வளவுதான். மூணாவது நாள் அம்மா வந்துட்டாங்க. மூணாவது நாள் வந்துட்டு 48வது நாள் நீ கோயிலுக்கு வந்து எனக்கு அதை சொல்லு அப்படின்னாங்க. நான் வந்து என்னம்மா சொல்லணும் 48வது நாள் கோயிலுக்கு வந்து அப்படின்னு சொல்றேன். டிவி சேனல்ல என்ன பார்த்தேன்னு வந்து சொல்லு.
அப்படின்னு. அப்பதான் ஸ்ட்ரைக் ஆகுது, நம்ம தொடர குரு போற்றி நம்ம குரு பீடத்துல சொல்லிட்டு இருக்கிறாங்க எல்லாம். 48வது நாள் நீ கோயிலுக்கு வந்து எனக்கு சொல்லு அப்படின்னது குரு போற்றி சொல்லின்னு அர்த்தம். அப்புறம் 48வது நாள் அங்க வந்து அம்மாக்கு குரு போற்றி படிச்சேன். அதுக்கு நடுவுல என்ன நடந்ததுன்னா, அம்மா அருவம் ஆயிட்ட பிறகு அந்த குரு பீடத்துல இருந்து இப்படி டேர்ன் பண்றோம் இல்லைங்களா, லைனு. குரு பீடத்துல குரு அம்மாவை பார்த்துட்டு கருவறை அம்மாக்கு இப்படி திரும்புவாங்க பாருங்க, you turn. அந்த இடத்துல அம்மா தரையில உட்கார்ந்துருக்காங்க. இப்படி ஒரு கண்கொள்ளா காட்சி. அம்மா தரையில உட்கார்ந்துருக்காங்க, நானும் தரையில உட்கார்ந்துருக்கேன், நீங்க எல்லாம் வர்றீங்க, யார் யாரோ வராங்க, எல்லாம் அம்மாவை பார்க்க ஓடி வரீங்க, அம்மா திரும்பி வந்துட்டாங்க, அம்மா திரும்பி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வராங்க. நிறைய பேர் உங்களை மாதிரி எல்லாம் நிறைய பேர் வந்து அம்மாவை பாக்குறாங்க. அம்மா எல்லாரையும் வாங்க வாங்கன்னு ரொம்ப சந்தோஷமா அவங்க கிட்ட எல்லாம் ஏதோ ஏதோ பேசுறாங்க. எங்கிட்ட மட்டும் திருப்பி டிவி சேனல்ல என்ன பார்த்தேன்னு சொல்லி வந்து 48வது நாள் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. ஓம் சக்திங்க.
ஓம் சக்தி சக்தி. ரொம்பவே வித்தியாசமான அனுபவங்கள். அவ்வளவு அவ்வளவு ஆழ்ந்த அம்மாவுடைய வாழ்ந்த தருணங்களை வந்து நீங்க அழகா வந்து சொன்னீங்க. எப்படி வந்து ஒரு பக்தையோட வாழ்க்கையில ஒரு தெய்வம், ஒரு குரு தெய்வம் எப்படி எல்லாம் இருந்து வழிகாட்டுறாங்க, எப்படி எல்லாம் காட்சியிலையும் கனவுலையும் அவங்களை வழி நடத்துறாங்கன்னு ரொம்ப அருமையா சொன்னீங்க. எப்பவும் வந்து இவ்வளவு பேர் வந்து பகிர்ந்துகிட்ட அனுபவத்துல அம்மா வந்து வாழ்த்துறதையும் அம்மா பாசமா இருக்கிறதையும் அன்பா இருக்கிறதையும் சொல்லுவாங்க. ஆனா நீங்க இவ்வளவு திட்டு வாங்கியிருக்கீங்க. அந்த அம்மா ஒரு குரு சொன்னதை, ஒரு தெய்வம் சொன்னதை வந்து கேட்கலங்கிறதுக்காக நீங்க திட்டு வாங்கிக்கிட்டு அந்த திட்டம் எதுக்காகன்றத நீங்க உணர்ந்து உங்களுடைய பக்குவ நிலைக்கு உங்களுடைய வினைகளை கழிப்பதற்காக அம்மா வந்து அதை செஞ்சாங்கன்றத அம்மா உங்களை அருமையா உணரவும் வச்சு, அதே அம்மா வாயால நீங்க அதை செஞ்சப்ப உங்களை பாராட்டவும் வச்சு, அந்த இன்முகம் காமிக்கிறது மட்டும் இல்லாம உங்கள்ட்ட ஒரு விளையாட்டா உன்னோட ரெக்கார்ட் எல்லாம் என்கிட்ட இருக்கு, நீ கோயம்பேடு தானே, உன்னோட ரெக்கார்ட் எல்லாம் என்கிட்ட இருக்குன்னு அந்த சொல்லி விளையாட்டு காட்டுறது, இதெல்லாம் அம்மாவுடைய தனிப்பட்ட ஒரு அம்மாட்ட வாழ்ந்தவங்களுக்கு தான் தெரியும் அந்த சுகம், அந்த அலாதியான சுகம், அந்த தாயன்பு, அந்த தெய்வ தாயோட அன்பு வந்து சொல்லி மாளாது.
ஆமா ஆமா.
ரொம்ப அருமையா அனுபவிச்சோம். உங்க வாழ்க்கையில உள்ள சுவாரஸ்யமான தருணங்களை வந்து எங்கள்கிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி. அம்மாவுடைய தரிசனம் கிடைச்ச மாதிரி இருக்கு நீங்க சொல்ல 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 சொல்ல. அம்மா வந்து அருவமான அந்த சமயத்துல இந்த மாதிரி ஒரு விரதம் இருந்து 48 நாள் வழிபாடு வந்து உங்களையும் வந்து இந்த வழி நாங்களாம் செஞ்ச ஒரு விஷயத்த உங்களுக்கு வந்து சொல்லி செய்ய சொல்லிருக்காங்கன்றதுல வந்து கூடுதலா எங்களுக்கு ஒரு சந்தோஷம். அதுல வந்து அம்மா கலந்துக்கிட்டாங்க, தரையில வந்து உட்கார்ந்துருந்தாங்க, அதுல நாங்கெல்லாம் இருந்தோம்னு நீங்க சொன்னது வந்து எங்களுக்கு ரொம்பவே ஆனந்தமா இருக்கு. அம்மாவுக்கு திரும்ப மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிட்டு அடுத்ததா ஈரோட்டை சேர்ந்த சக்தி கீர்த்தி ஸ்ரேயா அவங்கள பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
ஓம் சக்தி.